வானத்தின் ஒளியிலே வந்த இயேசு, வையத்துள் வாழ்வாங்கு வாழும் இயேசு, உலகத்தை உய்விக்க வந்த இயேசு, உள்ளத்தில் எண்ணத்தில் உலவும் இயேசு, மானிடர் பாவத்தை ஏற்கும் இயேசு, மக்களின் துன்பத்தை போக்கும் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை திருமுழுக்கு யோவானின் பிறப்பு விழாவை கொண்டாடுகிறது. பிறப்பு என்பது வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளுள் ஒன்றாக இருக்கிறது. பிறப்புத்தான் ஒருவருக்கு வாழ்வையே கொடுக்கிறது. பிறப்பு மூலமாகத்தான் இந்த உலகத்திற்கு நாம் வருகிறோம், இந்த உலகத்தை பார்க்கிறோம், வாழ்வு என்கின்ற கொடையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். திருச்சபையில் பொதுவாக புனிதர்களின் இறப்பு விழாவை அவர்களின் விண்ணக பிறப்பு விழாவாக நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் இயேசுவின் பிறந்த நாளை கிறிஸ்துமஸ் பெருவிழாவாக கொண்டாடுகிற நாம் திருமுழுக்கு யோவானின் மண்ணக பிறப்பையும் சிறப்பாக கொண்டாடுகிறோம். திருமுழுக்கு யோவானின் பிறப்பு சாதாரணமாக நிகழ்ந்தது அல்ல, அது ஒரு அசாதாரணமான நிகழ்ச்சி. வயது முதிர்ந்த ஒரு தம்பதியர்க்கு கடவுளுக்காக தன்னையே அர்ப்பணித்த குருமரபின் தோன்றலில் உள்ள சக்கரியாவுக்கும் கடவுள் நம்பிக்கை மிகுந்த அன்னை மரியாளின் உறவினராக இருந்த எலிசபெத் அம்மாளுக்கும் மகனாக பிறந்த திருமுழுக்கு யோவானின் பிறப்பு உண்மையிலே ஆச்சரியம் தரக்கூடிய பிறப்பு. வயிற்றில் இருக்கும் போதே மெசியாவை கண்டு மெசியாவின் தாயை அடையாளம் கண்டு கொண்ட உன்னத பிறப்பு திருமுழுக்கு யோவானுடையது. இயேசுவின் புதுமைகளையும் அடையாளங்களையும் கொண்ட அவரே மெசியாவாக அடையாளம் காண முடிந்தவர்கள் நடுவிலே முடியாதவர்கள் நடுவிலே கருவில் இருக்கும் போதே அடையாளம் கண்டு கொண்டவர் திருமுழுக்கு யோவான். இயேசுவை அடையாளம் கண்டு கொண்டு தனது வாழ்வு முழுவதும் இயேசுவை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலும் அடையாளம் காட்டுவதிலும் செலவிட்டார்.
அவரைப் போல நாமும் ஏழைகளில் வறியவர்களில் இயேசுவை அடையாளம் காணுவோம். இயேசுவை இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்துவோம். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, எங்களுக்குள்ளே வாழுகின்ற ஆண்டவர் இயேசுவை எங்களுடைய இதயத்திலே நாம் சந்திக்க வேண்டும். எங்களுடைய குடும்பத்திலே நாம் சந்திக்க வேண்டும். எங்களுடைய சமூகங்களிலே நாம் சந்திக்க வேண்டும். நாம் சந்தித்த இயேசுவை மற்றவர்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டும். நாம் அதற்கு சான்று பகர வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
விடிவெள்ளி நட்சத்திரமாய் உதித்த இயேசு, தாவீதின் மைந்தனாய் தோன்றிய இயேசு, தாழ்மையின் கோலம் ஏற்ற இயேசு, ஆலோசனை தரும் அன்பின் இயேசு, நோய்க்கொரு மருந்தென வந்த இயேசு, பரிசுத்த பார்வை என்றும் உள்ள இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு.